Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரோட இருக்கோம் அப்படின்னா, திரைத்துறையில் ஜாம்பவான் கமலஹாசன், ஜோதிடத்துறையில் ஜாம்பவான் பாலாஜி ஹாசன் அவர்களை தான் நீ நம்ம பேட்டி எடுக்கலாம்னு இருக்கோம். வணக்கம் தலைவா,
வணக்கம். நான் டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நீங்கள் நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா இருப்போம். உங்களோட ப்ரிடிக்ஷன்ஸ் கேட்டு நாங்கள் நல்லா இருப்போம்.
அப்படியா? நம்ம பிடிக்கணும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்காது.
இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பயிற்சி இருக்குது, ராகுகேது பயிற்சி இருக்குது, இப்போ வந்து தமிழ் புத்தாண்டு வருது. இது மூன்றையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதாவது தமிழ் புத்தாண்டு விஸ்வாசுவ வருடம். அது வந்து அதுக்கு உலகம், அதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா உலகம் நிறைதல்.
ஓகே,
இது இதனுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விகாரமாக இருக்கும். எப்படின்னா மழை காலத்தில் அதீதமான மழை வரும், வெயில் ஓவர் வெயிலாக இருக்கும். அது அடித்தா ஒரே அடி அடிக்கலாம், கொஞ்ச நாள் ஒரே அடியை கொஞ்ச நாள்ன்ற மாதிரி இந்த வருஷம் அதிகமான மழை வரும், அதிகமான வெயில் வரும், அதிகமான ஆடி மாதம் காத்தடிக்கும். ஸோ அதிகமான மூன்று நான்கு புயல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஆளுங்கட்சிக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஸோ இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா எதுலையுமே, ஏன்னா சூரியனே ராஜா. இந்த ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கும் பங்குனி மாதம் வருகின்ற அமாவாசைக்கு அடுத்த நாள் வருகின்ற நாள் கிழமை தான் வந்து அடுத்த ஆண்டினுடைய ராஜா. ஸோ அப்படி பார்த்தா ராஜாவும் இந்த ஆண்டு சூரியன் தான், மந்திரி இந்த ஆண்டு சூரியன் தான். ஸோ இந்த ஒரு வருஷம் பூரா போராட்டமாகவே இருக்கும். மறியல் போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், சங்கிலி போராட்டம், இதாவே இந்த வருஷம் பூரா போகும்.
உலகம் முழுக்க.
உலகம் முழுக்க, not only in Tamil Nadu politics, entire India.
Okay, எல்லா எல்லா இடங்களையும் ஆள்றவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும்.
Yes,
actually பாலாஜிஹாசனுடைய ஸ்பெசிஃபிக் கோர் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட், தென் அரசியல். கிரிக்கெட் இப்போ ஐபிஎல் போயிட்டுருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் சரியாக பர்ஃபார்ம் பண்ணுறது இல்லை. ஆக்சுவலாக தோனிக்கு வந்து இப்போ ரொம்ப அடி சறுக்கலாக இருக்குது. அவருடைய ஃபேன்ஸே வந்து அவர் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க.
இது இந்த விஷயத்த நான் என் யூடியூப்ல சொல்லி அது வைரல் ஆனிச்சு. அது ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருக்கேன்.
ஓகே,
நான் மேட்ச் ஐபிஎல் முதல் மேட்ச்லேயே நான் சொன்னேன் தோனிக்கு நேரம் சரியில்லை, பட் இன்னைக்கு மேட்ச்ல சிஎஸ்கே ஜெயிக்கும், மும்பைக்கு சிஎஸ்கே மேட்ச்ல. ஆனால் தோனி வருகின்ற மேட்ச்ல சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாரு. அவர் ஒரு நூறு ரன், ஒரு முப்பது ரன் அடிக்கிற போது வருவார், அவரால் அடிக்க முடியாம போவோம். ஃபேன்ஸே கிரி இப்போ இப்போ நீங்க சொன்னீங்கல்ல ஃபேன்ஸே கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, இதை நான் அப்பவே சொன்னேன். அவரால் அடிக்க முடியாம திணறுவாங்க. சிஎஸ்கே சொந்த ஃபேன்ஸை அவர் எப்போ ரிட்டையர் ஆவார்ன்ற கேள்வி வரும்னு நான் வந்து முதல் சிஎஸ்கேக்கு ஆர்ஆர் மேட்ச்ல ஏன் என் சேனல்ல போட்டிருக்கேன்.
அது மாறாதா இல்லை இந்த ஐபிஎல் ஃபுல்லாக தான்?
அது அதாவது சார் இங்க பாருங்க சார், ஒரு விஷயம், ஒருத்தருக்கு நேரம் பேடா இருக்கு அப்படின்னா அந்த டைம்ல அவர் வந்து பெர்ஃபார்மன்ஸ் போராக தான் இருக்கும். ராகுல் டிராவிட் டெஸ்ட்ல எப்பயுமே ஆவரேஜா ஃபிஃப்டி பிளஸ் வச்சிருந்தாரு. அவரே ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ரெண்டாயிரம் அந்த டைம்ல ஆவரேஜ் கம்மியானுச்சு. திரும்ப அவரே மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நல்ல மறுபடியும் நல்ல ஆவரேஜ் வந்தார். ஒரு மனிதனுக்கு நேரம் சரியில்லைன்னா அவன் எந்த துறையில இருந்தாலும் அவனுடைய வேகத்தை மந்தப்படுத்தும், அவனுடைய எது அவனுடைய ப்ளஸ்ஸோ அதையே மைனஸா மாற்றும். ஸோ தோனிக்கு இப்போ நேரம் சரியில்லை. மேபி இந்த சீரீஸ் முழுக்க இப்படி வரலாம், மேபி ஏதாவது ஒரு இதில் ஸ்பார்க் ஆகலாமே தவிர என்டையர் சீரீஸ் அவருக்கு சிறப்பாக இருக்காது. இது உறுதியாக நடக்கும்.
அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. What is your press?
Election வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும்.
பெரும்பான்மையோட ஜெயிக்கிறது கஷ்டம், ஒருத்தர் ஜெயிக்கிறது பெரும்.
அப்படி நான் சொல்லவே இல்லை, பெரும்பான்மை ஒரு கட்சி தான் ஜெயிக்கும்.
ஓகே, இப்போ அடுத்து ராசி பற்றி ப்ரெடிக்ஷன்ஸ் போயிடலாம். பட் உங்கள் மேலே ஒரு விமர்சனம் இருக்குது, ராசிகள் பற்றி ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ண
விமர்சனம் இல்லைன்னா தாங்க பிரச்சனை. விமர்சனம் தான் நல்லா தானே. என்ன விமர்சனம்
எல்லாத்துக்கும் எல்லா ராசியும் நெகட்டிவாகவே சொல்கிறீங்க, நிறைய பாசிட்டிவ் சொல்ல மாட்டீங்க அப்படின்ட்டு.
இது? எங்கிட்டே பர்சனலாக எங்கே கோயிலில் பார்க்குறவங்களாம் கேட்பாங்க, ஏதாவது கோயிலில் ஏதாவது நிகழ்ச்சியில் பார்க்குறவங்க ஏன் பன்னெண்டு ராசிக்கு நெகட்டிவாக சொல்கிறீங்க? அப்படி கிடையாதுங்க.
அதாவது இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரியில தனுசு ராசிக்காரங்க ஸ்கேம்ல மாட்டுவாங்கன்னு சொன்னேன். எங்க வீட்டு பக்கத்துல நான் இருக்கிறது சேலம் அம்மாப்பேட்டை, அங்க பக்கமா ஒரு அறக்கட்டளையில ஒரு ஸ்கேம் நடந்தது. அதுல எனக்கு தெரிஞ்சவங்களே நிறைய பேர் பணம் போட்டு ஏமாந்து போனாங்க. எல்லா அமௌண்ட்னா பெரிய amount, lakhs, fifty thousand, two lakhs, three லேக்ஸ்னு huge amount. அதுல எட்டு பேர் ஜாதகம் பார்த்தாங்க, எட்டு பேரும் தனுசு ராசிக்காரங்க. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு அவங்க போடாமல் இருந்திருந்தா நல்லதா கெட்டதா? ஸோ வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்க போறீங்க, ரெண்டு ஜாதகர்கிட்ட போறீங்க. ஒருத்தர் வந்து இப்போ இந்த வருஷம் உனக்கு கல்யாணமான்னு சொல்றாரு, உனக்கு இந்த வருஷம் குழந்தை பிறக்குன்னு சொல்றாரு. இன்னொரு ஜோசியர்கிட்ட போறீங்க, அந்த கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கும் உனக்கும் சண்டை வரும், உங்க அந்த பொண்ணோட ஜாதகத்துக்கும் உங்க அம்மாவுக்கும் சண்டை வரும், ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும், நீங்க தனி கொடுத்தன போவீங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா அம்மா பேசுவாங்க, அது வரைக்கும் உங்க அப்பா அம்மாவுக்கும் உங்களுக்கு சின்ன மனஸ்தாபம் வரும்னு சொல்றாங்க. இதுல எந்த ஜோசியர் பாசிட்டிவா சொல்றாரு, எந்த ஜோசியர் நெகட்டிவா சொல்றாரு? அதாவது இப்ப நீங்க ரெண்டாவது ஜோசியர் தான் சொல்லுவீங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லணும். இப்ப நம்ம ஒரு ராசியில வந்து இப்ப கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும், அன்னோன்யத்துமா தாம்பத்தியம் கம்மியா இருக்கும் அப்படின்னா அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்கள்லாம் கொண்டு போய் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுல விட்டுட்டு படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இவங்க எங்கேயாவது ஏதாவது ஊட்டி கொடைக்கானல்ல ஒரு செக்ஸ் ட்ரிப் போயிட்டு வரணும், செக்ஸ் டூர் போயிட்டு வரணும் கணவன் மனைவி. அப்பதான் வந்து இந்த இப்போ ஒரு நெகட்டிவ் இருக்குன்னா அதை அதை பாசிட்டிவா மாற்றணும். அதை விட்டு நெகட்டிவா சொல்றேன் நெகட்டிவா சொல்றேன்னா நான் தான் அதுக்கு ஒரு ரெமெடியை சொல்றேன்ல. ஸோ நெகட்டிவா சொல்றது அந்த நெகட்டிவா அவங்க லைஃப்ல வரதை ஃபேஸ் பண்றதுக்கு தைரியப்படுத்துறது தான் சொல்றேன். ஸோ வில்லனா மாறிட்டேன் நான் உங்களுக்கெல்லாம்.
ஓவராலாக சொல்லுங்கிறீங்க, ஒரே ஒரு இது சின்னதை மட்டும் சொல்லாமல் அதோட
ஆஹா, உண்மையிலேயே ஒரு ஜோசியர்ன்றது நெகட்டிவ் தான் சொல்லணும். நெகட்டிவ் சொன்னா தான் அவன் எச்சரிக்கையா இருப்பான். வரவங்களுக்கு பூரா ஆ உனக்கு இந்த வருஷம் சூப்பரா இருக்கு, இந்த விபூதி அடிச்சு விட்டுப்போ, இந்த நல்லா இருக்குது போட்டு விபூதி அடிச்சா அது ஜோசியமே கிடையாது, ஆசீர்வாதம்.
ஒவ்வொரு ராசியாக போயிடலாம்.
ஆ
இந்த தமிழ் புத்தாண்டு மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்?
தமிழ் புத்தாண்டு மேசராசி பொறுத்த வரைக்குமே ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டாரு. மூணாம் இடத்துல குரு, அஞ்சாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல சனி, லாப பாதகஸ்தானத்துல ராகு. இது எல்லாமே நம்பிக்கை துரோகம் தரும். ஸோ மேசராசிக்காரங்க யாராவது லவ் பண்ணாங்கன்னா அது பிரேக்கப் ஆகிடும். விபூதி அடிக்கப்பட போகிறார் என்று அறிக. இந்த வருஷம் மேசராசிக்காரங்க பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் லவ் பிரேக்கப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் நம்பிக்கை துரோகம் நடக்கும். உங்கள் திறமை பாராட்டப்பட்டாலும் அதற்குரிய சன்மானம் வராது. வேலையில் எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நல்லா பண்ணியப்பா, கை கொடுப்பா, வெரி குட் வெரி குட்னு போயிடுவாங்க. ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்காது. ஷேர் மார்க்கெட்டில் ஏதாவது பணம் போட்டிங்கன்னா பணம் வராது, ஏமாற்றம் ஏற்படும். கமோடிட்டி, பிட்காயினு, கிரிப்டோ கரன்சி இது போன்ற காயின்ஸ்லாம் வாங்கி வச்சிங்கன்னா அந்த காயின்ஸை வந்து கடைசி வரைக்கும் வேல்யூபிள் காயினாக ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த ரூபா நோட்டாக அதை மாற்றவே முடியாது. கடைசி வரைக்கும் கம்ப்யூட்டராகவே இருக்கும். ஏமாற்றப்படுவீர்கள். குடும்பத்தில் சில துயர சம்பவங்கள் உங்களை நிலை குலைய வைக்கும். அதாவது நிலை குலைய வைக்கிறதுனா ஒருத்தருடைய வீட்டில் இறப்புங்கிறது ஒரு மனிதனை நிலை நிலை குலைய வைக்கும். ஒருத்தங்களுக்கு வேலை போகிறதுன்றது ஒரு மனிதனை நிலை குலைய வைக்கும். ஒரு பிரேக்கப் அப்படின்றது நிலை குலைய வைக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பவங்கள் நிலை குலைய வைக்கலாம்.
கல்வி, வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தொல்லைகள் வரும். படிப்புல அரியர்ஸ் வரும். வீடு கட்டுற வீட்டில் ஏதாவது ஆல்டர்னேஷன் ஒர்க் வரும். வீடு கட்டிட்டு இருக்கீங்கன்னா டிலேஸ், லேபர் பிரச்சனை வரும். வாகனம் ரிப்பேர் இருக்கும். இந்த மாதிரி செலவுகள் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணமானவர்கள் மேஷராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்க பேருடைய அப்பா அம்மா மாமனார் மாமியாரோட சண்டை சச்சரவுகள் வரும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு உண்டும். ஏன்னா நிம்மதிக்கு போயிடும். இன்னும் நிம்மதி போனால் ஒரே இடத்துக்கு தானே போக முடியும், கோயிலுக்கு தானே போக முடியும். ஸோ அதனால் ஆனி ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். தந்தை வழி சொத்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சொல்கிற கம்யூனிகேஷனில் பிரச்சனை வரும். நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அது போய் தப்பாக முடியும். ஸோ அதனால் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட நேரடியாக பேசுங்க. அவருடைய நண்பர்கள், அவருடைய உறவினர்கள்ட்ட போய் சொன்னீங்கன்னா அவன் ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லிட்டு சின்னதாக இருக்கிற பிரச்சனையை பர்மனெண்ட் பிரச்சனையாக பார்த்து முடிச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் நேரடியாக பேசுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களால் தக்க நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். வேலை செய்கின்றவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கின்றவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் மற்றும் ரசாயன தொழில் உள்ளவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அரசியல் இருக்கவங்களுக்கு கட்சி பொறுப்புகள் கிடைக்கும். சுய விளம்பரம், ஆடம்பர செலவுகள் ஏற்படும். அதன் மூலமாக பண இழப்பு ஏற்படும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணங்கள் நடக்கும். அவர்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணத்திலிருந்து வந்த தடை இன்னும் ஒரு வருஷம் கண்டினியூ ஆகும். ஸோ அதனால வரக்கூடிய வரனை குறை சொல்லாமல் ஏற்றுக்கணும். பல்லு பெருசா இருக்கு, மேலே முடி கொட்டி போயிடுச்சு, அவன் சொட்டையா இருக்கான், கண்ணாடி போட்டிருக்கான், குள்ளையா இருக்கான், தொப்பை விழுந்துருச்சு, இப்படிலாம் நீங்க குறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால இருக்கிறதுல பத்து வரன் வந்திருக்கு, அதுல பெஸ்ட் எதுன்னு கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருங்க. மரபு மீறிய உறவுகளால் பிரச்சனை ஏற்படும். மரபு மீறிய உறவுகள், அது திருமணம் தாண்டிய உறவுகள். இதை உடனே ஐ அப்படின்னு யாரும் வீடியோ பார்க்கக்கூடாது. இதனால உங்களுக்கு அவமானம், பொருளாதார இழப்பு, வேலை இழப்பு, குடும்பத்தை விட்டு பிரிதல், குடும்பத்தில் மதிப்பு குறைதல், ம கணவன் மனைவிக்குள்ள டிவோர்ஸ் வரைக்கும்லாம் போகும். ஸோ அதனால இதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. கட்டுக்கடங்காமல் செலவுகள் ஏற்படும். அது போன்ற அதனால காசை சிக்கனமாக வச்சுக்கோங்க. வரம்பு மீறினால் அவமானம், கெட்ட பெயரும் ஏற்பட்டு வேலை இழப்பு, அவமான இழப்பு, மன உளைச்சல், தற்கொலை எண்ணம் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னு யூஸ் பண்ணிக்காதீங்க. ஆஹ் மாமனார் குடும்பத்தில் இருந்த கசப்புகள் அதிகரிக்கும். ஸோ அதனால மாமனார் ஏதாவது திட்டினா கூட அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுங்க. அடுத்த வருஷம் அவர் திட்ட மாட்டார். ஸோ அதனால இந்த வருஷம் கொஞ்சம் பேடாக தான் இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஒரு பாசிட்டிவ் கூட வரலையே.
அதான் நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்களேங்க, நெகட்டிவ் தாங்க நம்ம சொல்றோம். இருக்கிறதுல நெகட்டிவ் மட்டும் சொல்லி எதுக்குங்க இப்படி நம்ம சொல்றோம்?
இதை கேட்டாலே அவனுக்கு தற்கொலை எண்ணம் வந்துடும் ப்ரோ.
இப்போ நம்ம சொல்றதெல்லாம் அவங்க உஷாராட்டாங்கன்னா பாசிட்டிவ் தானே. போற வழியில சார் பாருப்பா, போற வழியில கல் இருக்குது, அந்தாண்ட குழி இருக்குது, அந்தாண்ட ஹெல்மெட் போடாம போறீங்க சொல்லாங்க.
ஒரு பேச்சுக்காவது ஏதாவது ரெண்டு பாசிட்டிவ் சொல்ல சொல்லுங்க.
போற வழியில போலீஸ் பிடிக்கிறாங்க, ஹெல்மெட் போட்டு போ, ஹெல்மெட் போடாம போறீங்க, போலீஸ் பிடிக்கிறாங்க, லெஃப்ட்ல போங்கன்னு சொல்றேன். அது பாசிட்டிவா நெகட்டிவா? போலீஸ் இருக்குன்றது நெகட்டிவா இருந்தாலும் வழி சொல்றது பாசிட்டிவ் தானே. இதெல்லாம் நடக்குது, எச்சரிக்கையா இருங்க, எதுவும் நடக்காது.
ஆனால் அப்படி மாற்றிக்க முடியுமா? ப்ரிகாஷியஸாக இருந்து மாற்றிக்க முடியுமா?
தலைக்கு வந்து தலைப்பாகையோட போகலாம்.
ரிஷபராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் வேலையாட்களுக்கு, அதாவது எம்ப்ளாயா போறாங்கல்ல, அவங்களுக்கு நல்லது.
வேலை ஸ்மூத்தாக போகும். சொந்த தொழில் பண்றாங்கல்ல முதலீடு போட்டு, அவங்களுக்கு வந்து ஒரு சிறிய பின்னடைவு ஏற்படும். ஞாபக மறதி அதிகமாக ஏற்படும். அதன் மூலமாக சில பொருட்களை பஸ்ஸில் போகிறப்ப விட்டுறது, ட்ரெயினில் போகிறப்ப விட்டுறது, இந்த மாதிரி விட்டுட்டு வந்துடுவாங்க. ஞாபக மறதி ஆயிடும். லாயர்ஸுகளுக்கு வந்து இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. லாயர் படிக்கிறவங்களுக்கு நல்லா படித்து முடிப்பாங்க. அதே மாதிரி நீதிபதி தேர்வு எழுதுறவங்களுக்கு கூட இதெல்லாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா குரு ஃபேவராக இருக்காரு. குரு ராசியை விட்டு விலகிறாரு இல்லை, ரெண்டாம் இடத்துக்கு போறாருல. திருமணம் தடை தாமதம் ஏற்படும், சிக்கலம் ஏற்படும், சுப காரியங்களில் தடை ஏற்படும். திருமணம் மட்டும் கிடையாது, ஒரு வீடு கிரக பிரவேசம், ஒரு வெளிநாட்டுக்கு போறது, ஒரு குழந்தை விஷயம், இது மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா கூட லேட் ஆகிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமான செலவு ஏற்படும், புகழ் அதிகாரம் ஏற்படும், ஆஹ் வருமானம் ஏதாவது ஒரு வகையில வீடு தேடி வரும். எப்படியோ ஒன்று இன்கம் பிரச்சனை இருக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு. இளைய சகோதரத்தின் ஆரோக்கியம் கெடுவதால் கவலையும் விரும்பத்தகாத நிகழ்வுகளும் எதிர்கொள்ள வேண்டி வரும். கொடுக்கல் வாங்கல் தகராறினால் உறவினர்கள் பகை உண்டாகும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யறவங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு ராகு போறதுனால வேலையில பெர்மனன்ட் ஆவாங்க. எம்ப்ளாயி பாஸ்ல போனவங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் கிடைக்கும். பெர்மிட் வேலை பெர்மிட்ல போனவங்களுக்கு பிஆர் கிடைக்கும். பிஆர்ல இருக்கவங்களுக்கு சிட்டிசன் கிடைக்கும். அமெரிக்கால இருக்கவங்களுக்கு சிட்டிசன் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் நவம்பர் மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சுயதொழில் செய்பவர்களுக்கு ஓரளவு வெற்றி கிடைக்கும். முதல் ஹாஃப்ல ஒரு மாதிரி போனாலும் நவம்பருக்கு அப்புறம் சிறப்பாக இருக்கும். அதிகமான பயணம் வரும். ஆனால் அந்த பயணத்தின் மூலமா லாபம் கிடைக்கும், புகழ் வரும், ஜன ஆதரவு கிடைக்கும், நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. வியாபாரிகளுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். சகோதர ஆதரவின் காரணமாக சாதனைகள் புரிவார்கள். எதிர்ப்பாளினர் மூலமாக, ஒரு ஆண்களா இருந்தா பெண்களுக்கு பெண்கள் மூலமாகவும், பெண்களா இருந்தா ஆண்கள் மூலமாகவும் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். தந்தையுடன் மனக்கசப்புகள் வரும். சிலருக்கு சிற்றின்பத்தின் காரணமாக பண விரயம் ஏற்படும். ஸோ இந்த டைம்ல வந்து சின்ன சின்ன ஆசைகள், பப்பு போறது, கேம் விளையாடுறது, சினிமா போறதுன்ற செலவெல்லாம் குறைக்கணும்.
ஓவராலாக ரிஷப ராசிக்கு ஓரளவு பேலன்ஸ்டாக தான் இருக்குது.
ஆ குரு விலகிறாருல, அதனால நல்லா தான் இருக்கும்.
மிதுன ராசிக்கு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
விசுவாச தமிழ் புத்தாண்டு விசுவாசமா இருக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஸோ போட்டிகள் நிறைய ஏற்படும். இப்போ ஒரு கடை, ஜூஸ் கடை வச்சிருக்காங்கன்னா ஒரு ஏரியாவில் இவன் கடையில் நல்லா கூட்டமாக இருக்கும், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புற கடை போட்டுருவான். அந்த மாதிரி போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆனாலும் முடிவில் லாபம் வரும். இவன் கடை எதிர்ப்புற கடை வந்ததுனால இந்த பக்கம் போகிறவன் இவன்கிட்ட சாப்பிடுவான், அந்த பக்கம் போகிறவன் அவன்கிட்ட சாப்பிடுவான். அப்புறம் ஒரு நாள் இந்த அந்த கடைக்காரன் லீவ் விட்டோன்னே இவன்கிட்ட சாப்பிட்டு இவன்கிட்ட தானே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ டபுள் the times கூட்டம் வந்துடும். ஆரம்பத்தில் போட்டியாக தெரிஞ்சாலும் பிற்காலத்தில் லாபமாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு லாபத்தை தரும். இதனால் இருந்த வழக்குகள்லாம் வெற்றி அடையும். போட்டித் தேர்வுக்காக பரீட்சை எழுதுறவங்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். சட்டம் மற்றும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட வேலையில இருப்பவங்களுக்கு பேர் புகழ் ஏற்படும். மூத்த சகோதர வகையில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு பல வகைகளில் செல்வங்கள் ஏற்படும்.
அயல்நாட்டு தொடர்புகள் ஏற்படும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலை நிரந்தரமாக்கப்படும். வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கும். பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் உதவியுடன் பல சாதனைகளை புரிவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் திடீரென்று பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலில் சிறிதளவு சரிவுகள் ஏற்படும். சின்னதா ஒரு டிப்பு ஏற்பட்டு மறுபடியும் ஒரு பூமி ஏற்படும். மூத்த சகோதர பகையின் காரணமாக சங்கடங்களை சந்திக்க வேண்டும். சிலருக்கு அரசாங்கத்தின் ஆதரவு கிடைத்து பொருளாதார மேன்மையடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் போராட்டத்திற்கு பிறகே வெற்றிகள் கிடைக்கும். குழந்தை சம்பந்தப்பட்ட மிதுனராசிக்காரர்களுக்கு குழந்தையால செலவுகள் ஏற்படும். குழந்தைங்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் செலவு பண்றது, அல்ல ஸ்கூல்ல ஏதாவது காம்படிஷன் போறேன், அதை போறேன், இதை பண்றேன், இதை படிக்கிறேன்னு செலவு பண்றது, இது மாதிரிலாம் வாய்ப்பு வரும். குழந்தை இப்ப மிதுனராசிக்காரங்க இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லை அப்படின்னா இப்ப குரு வந்து ராசிக்கு வராரு. அதாவது அவங்களுடைய சந்திரன் மேல கோச்சாரத்துல இருக்க குரு வராரு. எப்பயுமே இப்படி இருந்தா அந்த டைம்ல குழந்தை இல்லாதவர்கள் ஐவிஎஃப், ஐயுஎஃப், ஐயுஐ இது போன்ற செயற்கை முறை, இக்ஸி இது போன்ற முறையெல்லாம் முயற்சி பண்ணாங்கன்னா குழந்தை இயற்கையா கிடைக்காதவங்களுக்கு கூட செயற்கையா குழந்தை உண்டு. இந்த இந்த குரு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் மாறுறதுக்குள்ள குழந்தை கையில கொடுத்துட்டு தான் போவார். ஸோ இது போன்ற நல்ல விஷயங்கள் இருக்கு. பிரைவேட் வேலையில போறவங்க ஒரு சொந்த தொழிலை பத்தி இந்த ஒரு வருஷம் ஏதாவது ஒரு தொழில் பண்ணலான்ற ஏதாவது ஒண்ணு பண்ணலான்னு முடிவெடுங்க. அந்த தொழில் என்னன்றதை அடுத்த ஒரு வருஷம் ரிசர்ச் பண்ணுங்க. அது சம்பந்தப்பட்ட கம்பெனிக்கு வேலைக்கு போற நேரம் போக ஓய்வு நேரத்துல வேலை செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சொந்த தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சொந்த தொழில் செய்வதற்கான பேஸ்மெண்ட்டா இந்த வருஷம் இருக்கும்.
மிதுன ராசி வந்து ஓரளவு பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. அடுத்த ராசி என்ன கடக ராசி தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
கடகராசி பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்துடன் உள்ள நட்பில் எச்சரிக்கை தேவை. அதனால் செல்வம், ஆரோக்கியம், பெயர், புகழ் எல்லாம் கெடும், நிம்மதி கெடும். அதன் காரணமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். அஃபேர் மூலமா வேலை செய்யற இடத்துல நெருக்கமா பழகி இன்டிமசி ஏற்பட்டு ஏதாவது ஒரு அஃபேர் ஏற்பட்டா அதனால செல்வம் டப்பு, ஆரோக்கியம், ஹெல்த்து, மன நிம்மதி, ஸ்ட்ரெஸ்ஸு, குடும்பத்தில் பிரச்சனை, டைவர்ஸ், இது போன்ற எல்லா பிரச்சனையும் வரும். வேலை போயிடும். ஸோ அதனால வேலை செய்கிறவங்க ஏதாவது hi how are you what are doing அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சா எதாக இருந்தாலும் ஆஃபீஸில் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் நம்பர் ஒன்று, வீட்டு நம்பர்னு ஒன்று தனியாக வச்சுக்கணும். வீட்டுக்கு வந்தோடனே ஆஃபீஸ் நம்பரை சைலண்டில் போட்டுடணும். தனிமையில் சந்திக்கிற வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் அதை தவிர்த்திடணும். நீங்கள் தவிர்க்கல, அதை வரதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இதனுடைய பின்விளைவு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மோசமான பின்விளைவாக வரும். அது வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்திற்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த பிரச்சனைகள் வராது. உயரதிகாரிகள் உங்களை டார்ச்சர் பண்ணுவார். நீங்கள் அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்யணும். இந்த டைம்ல லீவே போடக்கூடாது. உடம்பு சரியில்லைனா கூட அங்கே போயிட்டு இரும்பி காமிச்சு அப்பா நீ கிளம்புடா இங்கே இருக்க ஒட்ட வச்சிடாதான்னு அவங்களா லீவ் விடுற மாதிரி பண்ணணும். வீட்டில் இருந்தே மெசேஜ் அனுப்பக்கூடாது லீவுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணணும்.
காது மூக்கு தொண்டை இயல்பு வாழ்க்கை, அதாவது காது மூக்கு இஎன்டி சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். அதன் மூலமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். கணவன் மனைவி உறவில் பாதிப்பு ஏற்படும். விட்டு கொடுத்து போனால் குடும்பத்தில் அமைதி நிலவும். தாயாரின் ஆரோக்கியத்தில் அம கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு வரும். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன். இந்த ஆண்டு அந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது சுக்கிரன் பாதிப்படையுது. ஸோ அதன் காரணமாக தாயாருடைய ஹெல்த்தில் பா ப்ராப்ளம் வரும். உடல்நிலை கெட்டால் கடகராசிக்காரங்க அவங்க அம்மாவோட ஹெல்த்தில் பாதிப்பு வந்தால் உடனடியாக பெரிய டாக்டரை போய் பார்த்துருங்க. இருப்பிடத்தில் தொல்லைகள் உருவாகும். நான்காம் இடம் என்பது இருப்பிடம். ஸோ அதனால வீடு மாத்துறது அல்லது வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு சைலண்டா நிம்மதியா தூங்கலான்னு இருப்பீங்க. பக்கத்துல தறி போட்டு லடக் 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 லடக்குன்னு சவுண்டு கொடுப்பாங்க. பக்கத்துல ஒரு போர் மிஷின் போடுவாங்க. பக்கத்துல ஒரு வெல்டிங் மிஷின் ஆரம்பிச்சு டர் அப்படிம்பாங்க. அவன் எது வந்து அவனுக்கு பிரச்சனையோ எது வந்து அவனுக்கு பிடிக்காதோ அது நடக்கும் பக்கத்துல. அதாவது அவனுக்கு வந்து அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு வருஷம் கஷ்டப்படுவான். ஸோ அதனால இருப்பிடத்தில் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய கட்டிடங்கள்லாம் பண்ணீங்கன்னா தடை ஏற்படும், சம்பள பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் தொந்தரவுகள்லாம் வரும். இருதய நோய் உள்ளவர்களுக்கு அதிக கவனம் தேவை. இருதயம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்கனவே கடகராசி இருந்ததுன்னா அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதே போல இந்த காலகட்டத்துல கொடுக்கல் வாங்கல் கூடாது. நண்பர் கேட்கிறாரு கல்யாணத்துக்கு ஒரு லட்ச ரூபா கேட்கிறாரு, கல்யாணம் பண்ணிடுவாரு, கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆயிடும், மன நிம்மதி இருக்கும். அது அவன்கிட்ட போய் நீங்க கேட்க முடியாது. நல்லா இருந்தானா நீங்க போய் கேட்கலாம். அவனே கஷ்டப்படுறான், எப்படி கேட்பீங்க? ஃப்ரெண்ட் அவங்க அப்பா உடம்பு சரியில்லைன்னு கேட்கறாரு, ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்க, அவங்க அப்பா செத்து போயிட்டாரு, எப்படி போய் கேட்பீங்க? ஸோ அந்த மாதிரி கடன் கொடுத்தீங்கன்னா விளைவு தப்பா முடிஞ்சிடும், அதனால உங்க பணம் போயிடும். ஸோ அதனால கடன் கொடுக்காதீங்க. அதை விட முக்கியமானது, காயில காசு இல்லைன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கி நீங்க கொடுத்துறாதீங்க. இந்த வருஷம் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துட்டு போயிடும். என் வீடியோவை பார்த்ததுன்னா தயவு செஞ்சு என்னை திட்டிட்டு கூட போங்க, ஆனால் யாரும் கடன் கூட கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தா இந்த ஆண்டுல மறுபடியும் அடுத்த ஆண்டு என் வீடியோ பார்ப்பீங்க, கடன் கொடுத்து மாட்டிக்கிட்டேன் இந்த வருஷம் என்ன சொல்றான்னு பார்க்கலான்ட்டு. ஸோ அதனால நான் நல்லதுதான் சொல்லுவேன், என் பேச்சை கேளுங்க.
இப்போ கடகராசியோட கொஞ்சம் நிலைமை கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது.
பன்னெண்டு ராசியுமே மோசமாக தான் இருக்கு என்னுடைய பார்வையில.
அது ரொம்ப மோசம் கடகராசி.
இல்ல இன்னெல்லாம் இருக்கு, நீங்க இப்பவே ஒரு முடிவு வராங்க, இன்னெல்லாம் என்ன இருக்குது, இன்னெல்லாம் அவசரப்படக்கூடாது, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
அப்படியா? அவசரப்படாதீங்க.